கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி சாய்பாபா காலனி பகுதி திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பகுதி கழகம் பொது உறுப்பினர்கள் கூட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி சாய்பாபா காலனி பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் சங்கனூர் ரோடு ஆர் கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். சாய்பாபா காலனி பகுதிச் செயலாளர் கே எம் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, பொதுக்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், குப்புசாமி, சரஸ்வதி புஷ்பராஜ், கணபதி, பகுதிச் செயலாளர் கோவை லோகு, வேலாண்டிபாளையம் பகுதிச் செயலாளர் ஏ எம் கிருஷ்ணராஜு, வட்டக்கழக செயலாளர்கள் கார்த்தி பார்த்திபன், ஜெயச்சந்திரன், சுப்புராஜ், கண்ணன், பேபிசுதா, ரவி, வைரமுருகன், பகுதி அவைத்தலைவர் சுக்ருல்லா பாபு, பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் நிர்வாகிகள் S M S Thangavel, R K Sureshkumar, Kannan, பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார், பகுதி நிர்வாகிகள் ரங்கசாமி, சரஸ்வதி, தனபால், சண்முகம், ஜெயக்குமார், ராமசாமி, வார்டு நிர்வாகிகள், பிஎல் டூ பூத் கமிட்டி உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், சாய்பாபா காலனி பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி பகுதி செயலாளர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் தான் முரசொலியில் வச்சு கொடுத்தோம். வந்திருந்தாங்க, இவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சாய்பாபா காலனி பகுதியில் மட்டும் முரசொலி நிதியாக அன்றைக்கு ஆண்டு சந்தா, ஆயுள் சந்தா மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட நிதியினை முரசொலிக்கு பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய அன்பு தம்பி ரவி அவர்கள். இந்த மாதிரி என்ன வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை சிறப்பான முறையில் செய்து கொடுப்பார். அதற்காக மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் வட்டக்கழகங்களுடைய கூட்டங்களை நடத்தி முடித்து பகுதி கழகத்துடைய கூட்டத்தையும் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து.